ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. விஜயகாந்த் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படத்தினுடைய பெயர் படைத்தலைவன். அண்ட் இந்த படத்தை வந்து யு அன்பு அவர்கள் டைரக்ட் பண்றாரு. அண்ட் இந்த படத்துல வந்து ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, கேப்டன் அவருக்கு நன்றி கடன் செலுத்தக்கூடிய நேரத்துக்கு நாங்கள் அவருடைய மகன்களுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுவோம், அவருடைய படங்களில் நாங்கள் கெஸ்ட் அப்பியரன்ஸ் வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது பண்ணணும்னாலும் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து ராகவா லாரன்ஸ் அவர்கள் அந்த படைத்தலைவன் படத்தில் கெஸ்ட், அதாவது கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டேன், நானும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறேன்ற மாதிரியான அப்டேட் வெளிவந்திருக்குது. அது இப்போ விஜயகாந்த் அவருடைய ஃபேன்ஸும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. திஷா பத்தானி இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களுடைய ஒயிட் பாட்டில் கவுனில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து செம பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் அவர்களுடைய காம்பினேஷன்ல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் நாயகன். அண்ட் அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த திரைப்படத்துல உலகநாயகனோடு சேர்ந்து பல நட்சத்திர பட்டாளங்களே வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ துல்கர் சல்மான், த்ரிஷா அண்ட் ஜெயம் ரவி, இந்த மாதிரி பல பேருடைய பேர்கள் வந்து அடிபட்டுட்டு இருக்குது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் ரொம்ப பிஸியாக கொஞ்சம் மற்ற ஒர்க்லலாம் கமிட்டடாக இருக்கிறதுனால அவரால் ஸ்கெடியூல கொஞ்சம் வந்து தள்ளி போகிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறதா இருந்த ஜெயம் ரவி அவர்கள் அவருக்கு வந்து ஒரு நீண்ட நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய ஆளவந்தான் திரைப்படத்துல அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருப்பாரு. எனக்கு அப்பத்துல இருந்தே அவர் கண் முன்னாடி என் கண் முன்னாடி அவர் நடிச்சதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய லெசன்ஸ்லாம் சொல்லியிருப்பாரு. ஸோ அவரோட நடிக்கக்கூடிய இந்த தருணம் எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம்னு சொல்லியிருந்தார். பட் ஆனால் இப்போ அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் கியூ அப்ல இருக்கிறதுனால இந்த படத்துக்கான ஸ்கெடியூலை அவரால் கரெக்டாக பிளாக் பண்ணி வைக்க முடியல, தள்ளி போயிட்டு இருக்கிறதுனால இன்னும் டேட்ஸ் கொடுக்கறது கஷ்டமா இருக்குதுன்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு இந்த படத்துல நடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு வந்து நழுவி போகுதுன்றது எனக்கு ம மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனா இதெல்லாம் வந்து ஃபைனலா மறுபடியும் ஏதாவது ஒரு வகையில ஒண்ணு சேருமா சேராதான்றதை காலத்துக்கிட்ட விட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். தேஜஸ்வினி சர்மா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷன்ல சூர்யா அவர்களுடைய நடிப்புல அடுத்து ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Kanguva. Pan India movie three டில வந்து எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஆல்மோஸ்ட் மோர் தென் ரெண்டு கோடி பேர் வந்து பார்வையிட்டிருக்கிறாங்க. அது இப்போ செம ட்ரெண்டிங்லேயும் போயிட்டு இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம்னுடைய ப்ரைம் ஓடிடினுடைய ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருந்தது. அவங்களுடைய அப்கமிங்னுடைய சீரீஸ் பற்றின அப்டேட்டு, அதுக்கப்புறமா அவங்களுடைய மூவிஸ் பற்றின அப்டேட்லாம் சொல்லியிருந்தாங்க. அதில் இப்போ இந்த டீசரை பார்த்துட்டு, டீசர் மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்தவங்க அண்ட் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சு, அண்ட் இந்த டீசரை பார்க்கும்போதே அவ்வளோ பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்து மேலே மக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஆர்வத்தையும் தெரிஞ்சுக்க முடியுது. அண்ட் இந்த படம் வெற்றியடைய நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அமேசானுடைய ஓடிடி தளத்தினுடைய செக்மெண்ட்லேருந்து அவங்க வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ராஷ்மி கௌதம் இப்போ ரீசெண்டாக ஒரு பியூட்டிஃபுல்லான பிங்க் சாரியில் அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்கள பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மிர்ச்சி விஜய் அவர்கள் பல படங்களை நம்ம பார்த்துருக்கிறோம் ஃப்ரெண்ட் ரோல்லாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவருடைய கெரியர் வந்துட்டு ஒரு ஆர்ஜேவாகவும் அண்ட் அதுக்கப்புறம் விஜேவாக ஆங்கராக ரொம்பவே சின்ன திரையில கலக்கிட்டு இருந்தவர் இப்போ வெளித்திரையிலையும் வந்து லீட் ரோலில் நடிக்க போகிறாரு. அண்ட் அவருக்கு ஜோடி அஞ்சலி நாயர் அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டெபியூ டைரக்டர் ஹேம்நாதன் அவர்கள் டைரக்ட் பண்றாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். படத்தினுடைய பெயர் ஒய்ஃப். அண்ட் அது ரிவீல் பண்ணதுல இருந்தே சோஷியல் மீடியால செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சதா இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதனுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பி வி சங்கர் அவங்களுடைய டைரக்ஷன்ல ஜி வி பிரகாஷ் நடித்து இசையமைச்சு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கல்வன். அண்ட் இந்த திரைப்படத்துல அவருக்கு ஜோடியா இவானா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்ல இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் எஸ் ஜிவி அவர்களுடைய மியூசிக் பத்தி சொல்லவே வேணாம். கிராமத்து சப்ஜெக்ட்டுக்கு ரொம்பவே அல்டிமேட்டா போட்டிருப்பாரு. அண்ட் அதை விட முக்கியமா இதுல அவர் வந்து கிராமத்து சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி இந்த படத்தினுடைய ட்ரைலர் மற்றும் பாடல்கள்லாம் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்ல போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் ஃபோர்த் அன்னைக்கு ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரேயா சரண் எப்பவுமே வந்து டிஃப்ரெண்டான காஸ்டியூம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்படியே அவங்களுடைய ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு காஸ்டியூம்ல அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
யூகே கிரியேஷன் சார்பில் கே பாலாஜி அவங்களுடைய தயாரிப்பில் செல்வகுமார் திருமாறன் அவங்களுடைய டைரக்ஷனில் உதய் கார்த்திக் மற்றும் சுபிக்ஷாவுடைய நடிப்பில் புதுசாக ஒரு படத்தினுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய பூஜை வந்து இப்போ போட்டிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணதுலேருந்து செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் படத்தை பற்றின கதையை வந்து சொல்லும்போது அண்ட் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக தான் இருக்கும். குடும்பத்தோடு எல்லாரும் பார்க்குற விதமான திரைக்கதையை தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அப்டேட்டை தொடர்ந்து அவங்களுடைய ஃபோட்டோஸையும் ஒரு போஸ்டாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவானா ரொம்பவே பிரிட்டி பியூட்டிஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அவங்களுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஒரு கொலாஜா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். எஸ் கவிதாவுடைய தயாரிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய ஷார்ட் ஃபிலிம் பற்றின ஒரு அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. அண்ட் இந்த ஷார்ட் ஃபிலிமை டைரக்ட் பண்ணியிருக்கிறவங்க நரேஷ் அண்ட் படத்தினுடைய கேமராமேன் வந்து வினோத். அண்ட் இந்த திரைப்படத்தில் அதாவது ஷார்ட் ஃபிலிமில் வந்து லீட் ரோலில் நடிச்சிருக்கிறவர் நம்மளுடைய நகைச்சுவை நடிகர் மற்றும் குணச்சித்திர கேரக்டர்லாம் பண்ணக்கூடிய ஜனகராஜ் அவர்கள் தான். அண்ட் இந்த ஷார்ட் ஃபிலிம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஆர் ரஹ்மான் அவங்களுடைய சிஸ்டர் மகள் ஆமினா ரிஃபா அவர்கள் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஷார்ட் ஃபிலிமில் ஜனகராஜ் அவர்களோட சேர்ந்து ரேவதி, கயல் தேவராஜ் மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து சிக்ஸ்டீன் மினிட்ஸ்க்கு வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அந்த அப்டேட்டை படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ஜனகராஜ் அவர்களுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறாங்க. இந்த அப்டேட் வெளி வந்ததுலேருந்தே ஜனகராஜ் ஃபேன்ஸ்லாம் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா தத்தா இப்போ ரீசெண்டாக ஹாஃப் சாரியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹோம்லியாக க்யூட்டாக இருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.